அன்பார்ந்த பெரியோர்களே, இந்த மண்ணிலே பிறந்து நம்மோடு சில காலம் வாழ்ந்து உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள்,
பாட்டு பாடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, ரெண்டு பாட்டு பாடுவாங்க.
பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், மருமகள் மருமகள்கள், மகன்கள் மற்றும் மகள்கள் அனைவரோடு சேர்ந்து வாழ்ந்து இந்த மண்ணிலே மறைந்துவிட்ட அருமை அம்மா பாலம்மாள் அவர்கள், ராஜி ராஜி அவர்களின் துணைவியார் பாலம்மா அவர்கள் இன்று நம்மை விட்டு பிரிந்து இன்று பதினைந்தாம் நாளை நோக்கி நாளை பதினாறாம் நாள் அடையப் போகின்றார்.
ஆ எடுத்துக்கோ, நல்லா ஓடும்.
அம்மையாரின் ஆத்மா நல்லபடியாக சொர்க்கத்திற்கு போக வேண்டும், மோட்சத்தை அடைய வேண்டும் என்பதற்காக இதோ எங்களது உத்திரமேரூர் வட்டம் கட்டியாமதல் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீ இனியா நாடகமன்றத்தாரை கொண்டு வந்து அம்மையாருக்காக அவள் தந்த சொர்க்கம் என்ற மோட்ச நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மோட்சத்திற்காக அரும்பாடுபட்டு அம்மையாரை முக்தி மோட்சம் பெற வேண்டும், சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக எங்கள் கம்பெனி சார்பாக ஓர் ஆழ்ந்த இரங்கலை பாடி பாடலை பாடி அனைவரும் அமைதி காத்து அவர்கள் முதன் முதலிலே ஒரு பாடலை பாடி அம்மையாரை நாங்கள் வழி அனுப்புகிறோம்.
வீடியோ ஆன் பண்ணல. ஆ பாட்டு பாடும்போது
அனைவரும் ஒத்துழைத்து அமைதி காக்க வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும். குத்து விளக்கடைந்ததம்மா மனக்குமரிட்டு போனதென்ன, பாலம்மாள் என்ற ஐந்தெழுத்து மறைந்ததம்மா.
புடி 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 தண்ணி குடி, தண்ணி குடி. கேளு, பாட்டை கேளு.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா.
ஏன்னு சொல்லு. ஒப்பறையெல்லாம் இருக்குது.
பாலம்மா உன் வாழ்வு கூண்டோடு போனதம்மா, அம்மா குருவி பறந்ததம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா, உன் வாழ்வு குண்டோடி போனதம்மா. அம்மா குருவி பறந்ததம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா. பாலம்மா உன் வாழ்வு கூண்டோடு போனதம்மா, அம்மா குருவி பறந்ததம்மா.
இருக்கும் பேடுக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் அம்மா அம்மா அம்மா
ஈருக்கும் எனக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் அம்மா அம்மா அம்மா.
இருக்கும் பேடுக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் இன்றோடு முடிந்ததம்மா, அதுவும் இன்றோடு முடிந்ததம்மா, அம்மா இன்றோடு முடிந்ததம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடிக்கலைந்ததம்மா, நம் வாழ்வி குண்டோடி போனதம்மா. அம்மா குருவி பறந்ததம்மா.
நித நித நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு அம்மா அம்மா அம்மா.
நித நித நீ தூங்கும் தூக்கமில்லாம் உனக்கு அம்மா அம்மா அம்மா.
நித நித நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் அம்மா, அதுவும் நிரந்தர தூக்கம் அம்மா, அம்மா நிரந்தர தூக்கம் அம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடிக்கலைந்ததம்மா, என் வாழ்வி குண்டோடி போனதம்மா. அம்மா குருவி பறந்ததம்மா.
கூடிய உலகனை வரும் குலம் பார்த்து மலரிட்டு அம்மா அம்மா அம்மா
உனியே உனையனைவர் உளமாற்றி மலர் எடுத்தே அம்மா அம்மா அம்மா.
கூடிய உடையனை வரும் குலம் பார்த்து மலரிட்டு பாடையில வைத்தாரம்மா, உனக்கு கொல்லியோ இட்டோம் அம்மா, அம்மா கொல்லியும் இட்டோம் அம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடிக்கலைந்ததம்மா உன் வாழ்வி குண்டோடி போனதம்மா. அம்மா குருவி பறந்ததம்மா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, என்னும் கிராமம், கிராம அசேஷம், கிராம முன்சீப், கிராம தலைவர், கிராம உபத்தலைவர், கிராம பெரியவர்கள் மற்றும் நிகழ்ச்சிதாரர்கள், மகளிர் மன்றங்கள், இளைஞர் அணி அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இதோ உத்திரமேரூர் வட்டம் உத்திரமேரூர் அடுத்த கட்டியாமந்தல் நகரத்தைச் சேர்ந்த எங்களது ஸ்ரீ இனியா நாடகமன்றத்தை பாராட்டி ஒன்று சேர்ந்து கொடுத்த ரூபாய் ரூபாய் இருநூறு. அது மட்டும் இல்லாமல் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்தும் பெறலாம், பிறருக்கு தர வேண்டிய உள்ளத்தை பெற வேண்டும். அவ்வளவு மேன்மை பொருந்திய இறந்துவிட்ட பாலம்மாள் அவருடைய தவப்புதல்வி அருமை அம்மா பேர் என்னன்னா லதா, இன்னொரு அம்மா பேத்தி கலையரசி லதா, இன்னும் அந்த அம்மா பேரு முத்துலட்சுமி. இவர்கள் அனைவரும் சேர்ந்து இதோ அம்மையாருக்காக ரூபாய் அறுநூறு கொடுத்திருக்கார்கள். அவர்களுக்கு என் சார்பாக நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் இதன் நகரத்தைச் சேர்ந்த அருமை அண்ணார் பேர் என்ன பெருமாள் அண்ணார் அவர்கள் இதோ ரூபாய் நூறு தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ரூபாய் இருநூறு தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதோ இதே ஊரில் இருக்கக்கூடிய அருமை தம்பி கொத்தனார் மேஸ்திரி அருமை தம்பி சேட் அவர்கள் இதோ எனக்காக ரூபாய் ஐம்பது தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மேல்மருவத்தூர் நன்னகத்தைச் சேர்ந்த பில்டிங் கான்ட்ராக்டர் கொத்தனார் மேஸ்திரியுமான அருமை தம்பி மூர்த்தி அவர்கள் இதோ அடியனக்காக ரூபாய் முன்னூறு தந்திருக்கிறார். அவருக்கு என் சார்பாக கம்பெனி சார்பாக நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். நாடகம் துவக்கம்.